வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj 735 FE tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க, 39 HP வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா 40% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹோக் பெட்டர் இருக்குது. TN 45 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் குளித்தலையில் தாங்க இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,67,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj 735 FE tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.